ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ஸோ இந்த வீக்கில் அவங்கள்ட்ட என்ன மாதிரி சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்குது, ஸோ இவங்கள்ட்ட என்னென்ன புர்காலாம் இருக்குது, புர்காலாம் அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்களா, புர்கா சால்லாம் என்ன இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இவங்களை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு WhatsApp பண்ணிக்கலாம், இல்லை ஃபோன் அடித்து நீங்கள் பேசிக்கலாம். ஸோ இவங்களோட லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கிறேன். ஸோ இவங்க ஏன் இந்தியாவுக்கு கொரியர் அனுப்புறது இல்லை அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. அதனால் அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. இப்போ நிறைய பேர் இப்போ வந்து கொரியர் சர்வீஸ் ஏன் பண்ண மாட்டீங்க ஊருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன ஏன் பண்ண மாட்டீங்க, என்ன செய்தி?
பாய், நம்மளுக்கு இந்தியாவில் வந்து பிரான்ச்சஸோ இல்லை கொரியர் சர்வீஸோ பண்ணுறது இல்லை போய். நம்ம இங்கே யூஏயில் வந்து நமக்கு அபுதாபியில் கடை இருக்குது, துபாயில் கடை இருக்குது, ஷார்ஜாவில் கடை இருக்குது.
ம் ம் ம்
யாராவது இல்லை ரிலேட்டிவ்ஸ் நியரஸ்ட்டில் இருக்கவங்கள்ட்ட நம்ம அனுப்புகிற வீடியோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி இந்த மாதிரி அவங்க மொழி நாயில் போய் கேளுங்கன்னு சொன்னாங்க, அவங்க வந்து வாங்கிடுவாங்க.
ம் ம்
அவங்கள்ட்ட சொல்ல அவங்க அவங்க உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைப்பாங்க.
சரி சரி
நாங்கள் கடையிலேருந்து தனிப்பட்ட முறையில் கொரியர் எதுவும் அனுப்புறது இல்லை பாய் இங்கேருந்து.
சரி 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 சரி.
ஓகே ஸ்டாப்.
அஸ்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
லைக்கஸ்லாம் ராமத்தில் பார்க்காது. வாங்க பாய்,
வாங்க பாய்.
வாங்க, என்ன கலெக்ஷன் வந்துருக்குது?
நல்லா இருக்குல்ல பாய்?
ஆமாம் பாய், புதுசு வந்துருக்கு பாருங்க பாய், நிறைய வந்துருக்கு, காய்ப்பாங்க காட்டுங்க பாய்.
ஆ
இப்போ புதுசு வந்தது பாய்.
சொல்லுங்கள்.
புதுசாக இப்போ வந்தது பூனம் படம் வந்தது பாய்.
பூனம்பழ கலெக்ஷன் எடுத்து வந்துருக்கீங்க.
ஆமாம், பூனத்தில் வந்து பாய் இப்போ முன்னே வந்து சின்ன லைனு, ஆனால் இப்போ வந்து ஒரு இன்ச்சு பார்ட்ரு பாய்.
ஆ சரி.
இது இருக்குல்ல, இது ரொம்ப நாளாக வராமல் இருந்து, ஆமாம் ரொம்ப நாளாக வராமல் இருந்து இப்போ புதுசாக வந்துக்குது ஒரு இன்ச்சு பார்ட்ரு.
ஆ முதல்ல வந்து மூணு லைன் சின்னதாக வரும். அது சரி
இதில் மொத்தம் பதினாலு கலர் பாய். இது இதில் பாருங்களேன், இதில் டிசைன் ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைன்.
சரி சரி சரி.
இது ஒரு டிசைன். ரெண்டு.
நல்லா சாஃப்டாக இருக்குமா அது?
ஆமாம், we Japan பாய். இது
ம்
ஜப்பான் கலெக்ஷன். இது ரொம்ப நாளாக வராமல் இருந்தது, இப்போ புதுசாக வந்துக்குது. இதில் மொத்தம் பதினாலு கலரு. பூ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்டு,
ஆ
மேலே டார்க் கொடுத்துருவாங்க, கீழே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக இது கொடுத்துருவாங்க.
இந்த டபுள் கலரா?
டபுள் கலர் கொடுத்து கீழே பெரிய பூ லைட் கலர் கொடுத்துருவாங்க.
ம்
இது நல்லா இருக்குது டிசைன்.
அது ஆ
இதில் மூணாவது கலர் நாங்கள் இது டார்க் கலர் பாருங்க, மெரூன். இது
டார்க்கே வராது இப்போ வந்துருக்காட்டுங்க.
புதுசாக வந்தது பாய். இப்போ நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதுசு புதுசாக வரணும்ல, அதே மாதிரி தான் இப்போ வந்துருங்க.
ம் ம்
இது ஒரு டிசைன்
அடுத்த கப்பலில் வந்துட்டு இருக்குது அடுத்தடுத்த டிசைனு.
வந்து இறங்கிட்டே இருக்குது.
ம்
நாங்கள் இது ஆறாவது கலர். இது இது ஆறாவது கலர். இது நாங்கள் இது ஏழாவது கலர். இது ஒவ்வொரு டிசைன்லையும் நாலு நாலு கலர், அஞ்சு அஞ்சு கலர் ஃபுல்லாக வரும்.
ம்
இது ரேட்டு வந்து நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது தான் போய் கொடுக்குறோம்.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது பரவாயில்லையா?
விலை விலை ரொம்ப சீப்பாக இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது தான் கொடுக்குறோம். இது பாருங்க, மொத்தம் இருபத்தஞ்சி பீஸ் முப்பது பீஸ்னு ஃபுல்லாக வருதுங்க.
ம் ம்
லைட் கலரு டார்க் கலரு எல்லாம் ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. இருங்க, அதில் இது ஒரு கலர். இது இருபத்தஞ்சி தாக்கா மொத்தம்.
ம். சிம்பிளாக கட்டுறதுக்கு நல்லா இருக்கும் டெய்லி யூஸ்க்கு.
டெய்லி யூஸுக்கு நிறைய எடுப்பாங்க போய். இது ஃபுல்லாக போட்டிருக்கு பாருங்க, பாருங்க இன்னும் இருக்குது.
ம் ம்
ஃபஸ்ட்டு ஒன்று தாங்க, இன்னும் இன்னும் ரவுண்ட் வந்துக்கிட்டு இருக்கு இன்னும். அதில் dark light dark light dark லைட்டுன்னு ஃபுல்லாக கொடுப்பாங்க.
ம்.
எல்லா பூவும் பார்த்தீங்களா? இந்த பூவெல்லாம்
இது மேலேயும் கீழேயும் கொடுத்துருக்காங்களா இப்போ இந்த வாட்டி?
அம்மா புதுசாக கொடுத்துருக்காங்க.
ஆ,
உண்மைலாம் வராமல் இருந்தது, இப்போ தான் வந்து புதுசாக. இது ஃபுல்லாக கீழே பார்த்தீங்களா?
அது சரி அது சரி.
கீழே டார்க் கலர் கொடுத்து மேலே லைட் கலர் கொடுத்துருவாங்க.
ம்
இதை பாருங்கள், அதில் இது ஒரு கலரு, இது ஒரு கலர், இது சூப்பராக இருக்கும். நாங்கள் அதில் இது ஒரு கலரு, எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலரு, எல்லாம் மல்டி கலரு.
ம். எல்லாம் மல்டி கலராக இருக்கா?
இது லாவெண்டரு, இது ப்ரௌன், இது எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலர் எல்லாமே எல்லா டிசைன்லேயும்.
ம்
டார்க் க்ரீன் பார்த்தீங்களா?
ம்.
எங்கேருந்து எது வரைக்கும் ஓடுது பாருங்கள் டிசைனு.
அது சரி.
புதுசாக வந்ததுக்கு பாருங்கள், ஃபுல்லாக இருபத்தஞ்சி தாக்கா எல்லா டிசைனும் அஞ்சு டிசைன்லேயும் கலர் கிடக்கும்.
ம்
இப்போ தான் வந்திருக்கு இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இது புது மாடல். இது ஏற்கனவே எடுத்த மதுரை மொழிக்கு எடுத்து இந்த இது புதுசாக எடுத்த கம்பி, இது வராத கம்பி.
ம்.
இது
மதுரை மல்லி ஸ்டாக் இருக்கா?
நிறைய இருக்குது பாய். இன்னும் எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கலாம் பாய்.
ம் ம். உங்களை திரும்ப கொண்டு வந்துருக்கீங்க.
ரெண்டாவது செட்டு மூணாவது செட்டு எடுக்க எடுத்துருக்குது.
அது சரி அது சரி.
இது கடைசி கலர். இது இது இருக்குது பதினஞ்சு கலர். நீங்கள் அப்படியே பார்க்கலாம், வரிசையாக பார்த்துட்டு வரலாம். ரவுண்டாக வரும் பதினஞ்சு இருபத்தஞ்சி கலர் அப்படியே இருபத்தஞ்சி தாக்க அப்படியே ஃபுல்லாக வரும்.
ம் ம் ம். இது என்ன பாய்?
இப்போ இது வந்து அதே சி அதே பூனஞ்சேலையில் இது வந்து மூணு லைன் கொடுத்துருப்பாங்க கீழே.
ஆ.
ஏற்கனவே பார்த்தது ஒரு இன்ச்சில் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு மூணு லைன் கொடுத்துருப்பாங்க.
அது சரி அது சரி.
இந்த இருக்கு பாருங்கள்.
இது அதே ரேஞ்சா?
அது இல்லை பை, இது வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டு ரூபா வருது.
நாற்பத்தெட்டு ரூபா.
ஆமாம், இது மூணு லைன்.
ஆ
இதில் வந்து நாலு கலர், இதில் மூணு கலர் போய் மூணு நாலு கலர் இல்லை, இது ரெண்டு, நாங்கள் இது ஒன்று மூணாவது கலர்.
ஆ ஆ
இது இது எல்லாம் பெரிய பூ.
ஆ. அது சரி அது சரி.
இது தாவணியாக யூஸ் பண்ணிக்கலாம் போய், சேலையும் யூஸ் பண்ணிக்கலாம், தாவணியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. அது சரி அது சரி.
இது நாலாவது கலர். இது இந்த செட்டு நாலாவது கலர். இது இருங்க, இது நாலு நாலும் சூப்பர் கலர்,
ம் ம்.
நாலு கலரு. இதுலேயே கம்பி இல்லாத வந்துக்குது.
அதையும் காட்டுங்க.
சேம் அதே கிளாத் தான், கம்பி இல்லாத பூனம்.
ம். இது என்ன ரேஞ்சு தரீங்க?
இது வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா போயுது.
அது சரி அது சரி. அந்த கம்பிக்காக.
ஆமாம், கம்பி தான், அதே இதுதான் உங்களுக்கு குவாலிட்டி எல்லாம் அதே தான் உங்களுக்கு.
ஆ. குவாலிட்டிலாம் எல்லாம் சேம். ம் ம்
இது முப்பத்தஞ்சு ரூபா. இது இதில் ஒரு மூணு கலர். இதில்
ம்.
நாங்கள் இது ரெண்டாவது கலர், சூப்பர் கலர்.
ம்
இல்லை இதான் இந்த டிசைன்லாம் வராத டிசைன். பாரு, இங்கே இருங்க பூவை பாருங்கள், பூ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள், பூ டிசைன்லாம்.
ம் ஆ நல்லா இருக்குதா?
இதில் ரெண்டாவது, இது மூணாவது கலர், இது மயில் கலரும்பாங்க. இது இது மூணாவது கலர். இது இதில் மூணு கலர் இந்த செட்டில்.
ம்
இதில் நாலு, இதில் மூணு. புதுசாக வந்தது இது.
சொல்லுங்க பாய்.
பாய் புதுசாக வந்துக்குது சின்ன கம்பி சேலை.
ஆ சரி.
சேலை பற்றிலாம் இது வாங்க, கம்பியெல்லாம் எடுத்துருவோம். என்ன பேர் பாருங்கள்,
ஆ அது சரி.
கத்திச்சான்னு சொல்லி புதுசாக வந்துக்குது. இப்போ தான் வந்துக்குது.
கதிஜா.
ஆமாம்,
ஆ இப்போ பிரித்து சுட சுட பிரிக்கிறீங்க.
இப்போ தான் சுட சுட பிரிக்கிறோம்.
ஆ அது சரி.
எல்லா அஞ்சு கலர் இதில்.
முத முத நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பார்க்க போகிறாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க. ஒன்று இந்தாங்க, இதில் ஒன்று, ரெண்டு, இப்போ தான் வந்திருக்குது.
ஆ இது சின்ன சின்ன கம்பி
ஆமாம், சின்ன கம்பி மூணு, இந்தாங்க. இது ஒன்று நாலு. எல்லாம் டிசைனை பற்றிலா எப்படி டிசைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த வருஷம் டிசைனை அதான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசு புதுசாக வரும்னு சொன்னேன்ல.
வேறு மாதிரி இருக்கா? ஆ ஆ
அதிலே ஒரு மாதம் முடியல, அதுக்குள்ளே அஞ்சு டிசைன் வந்துருச்சு.
அது சரி அது
இதில் அஞ்சு கலர். இதில் இது அடுத்த செட்டு, இது இது அடுத்த டிசைன்.
ம்
இது
மேட் இன் ஜப்பானு.
வெளியே ஜப்பான் அது வந்துருக்கு.
இதோ அதான் பார்த்து பார்க்குறேனே.
அதை எடுத்து டிசைனை பாருங்கள்.
ம் ம்
அஞ்சா ரெண்டாவது டிசைன் இது. ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே இருங்க, ரவுண்ட் போட்டு அதுக்குள்ளே பூவை போட்டு மேலே இது மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இது நல்லா இருக்கு.
சின்ன சின்ன டாட் டாட்டாக போட்டு ஃபுல்லாக நல்லா போட்டிருக்காங்க.
ஆ ஆ
இது இதில் அஞ்சு கலர்.
நல்லா இருக்கு.
இதில் ஃபஸ்ட்டு கலரு நாங்கள் வயலட் கலர்.
ம்
இது இதை பாருங்கள், பிளாக்கு ரோஸு.
ம் பிளாக் அண்ட் ரோஸ்.
ஆமாம், இது மூணாவது colour dark green light green.
ம் இது என்ன ரேஞ்ச் வருது?
இது வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி நாலு ரூபா வரும். இது
சரி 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 சரி.
இது ஒன்று நாலாவது கலர். இது இது ஒன்று அஞ்சாவது கலர். இது
ம் ம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
எல்லாம் டிஃப்ரெண்டான கலர் இது உங்களுக்கு.
ம்
இது மூணாவது டிசைன். இது
ம் ம்
ஃபஸ்ட்டு கலர். இது
இது மொத்தம் எத்தனை டிசைன் இருக்குது?
மொத்தம் மூணு டிசைனில் அஞ்சு அஞ்சு கலரு.
சரி சரி சரி.
செகண்டு, தேர்டு இது
ம்
இது க்ரீன் ஒன்று, ஃபோர்த்து.
நாங்கள் இது ஒன்று அஞ்சாவது கலர்
அஞ்சாறு கலர். ம்.
ஃபுல்லாக
எல்லாமே நல்லா இருக்கே.
மூணு டிசைனு, அஞ்சு கலரு, பதினஞ்சு பீஸு.
ம்.
இப்போ தான் வந்துக்குது, புதுசாக வந்துக்குது.
ம். புதுசாக இறங்கிருக்கு. கதீஜா.
கதிஜா புதுசாக வந்தது.
ஆ ஆ.
சின்ன கம்பி சேலை தொண்ணூற்றி நாலு ரூபா. இதில் பதினஞ்சு கலரு.
சரி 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 சரி. மேலே என்ன பாய் இருக்குது?
வாங்க பாய், மேலே புர்கா இருக்குது, புர்கா ஷால் இருக்குது, வந்து பாருங்கள் பாய்.
ஆ ஆ.
மேலே வாங்க பாய்.
இதோ வராதீங்க. வாங்க பாய், என்ன வச்சுருக்கீங்க புர்காலா டிசைன்?
பாய் புர்கா இருக்கு பாய், புது டிசைன் நிறையா வந்துருக்குது.
ஆ ஆ.
இது பார்த்தீங்களா, ஃபுல் டிஸ்பிளே போட்டிருக்கோம் ஃபஸ்ட்டு. இது இதில் வந்து கையில் லேஸ் உள்ள மாதிரி இங்கே வந்து கோல்டு கொடுத்து கல் கொடுத்துருப்பாங்க.
ம் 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 ம்.
இது வந்து ஃபுல் ஃபில் பாய், இது ஃபுல்லாக ஃபில். இது ரவுண்ட் ஃபுல்லாக ஃபில் ஆகிற உங்களுக்கு ஃபுல்லாக அதே மாதிரி புதுசாக வந்தது இது உங்களுக்கு.
ஃப்ரில்லாக வரும் அது. அது சரி. ம் ம். அது சரி அது சரி. இது எல்லாம் சைஸ்.
எல்லா சைஸும் கிடைக்கும். நீங்கள் என்ன கலர் வேணாலும் நான் அந்த கலர் அடிச்சு கொடுக்கலாம்.
ஆ அடிச்சுக்கலாம். பிளாக் வேணாம்.
பிளாக் கொடுக்கலாம், என்ன கலர் வேணாலும் அடிச்சு கொடுக்கலாம் அப்போதைக்கு.
இந்த டிசைனில் வேறு கலர் அடித்து கொடுப்பீங்க.
ஆமாம், அதே மாதிரி இந்த இருக்குது பாருங்கள், இது ஒரு டிசைனு.
ஆ. ம் ம் ம்
அதே மாதிரி இது ஃபுல் ஃப்ரில் தான். கையிலையும் ஸ்டோன், ஃபுல் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இது இருக்குங்க, முக்கா கையில் ஸ்டோன் வச்சுருப்பாங்க.
ம்.
இதுலேயும் கையில் ஃப்ரில் இருக்குது.
ஆ, அவங்களுக்கு என்ன வேணுமோ அது இந்த கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க.
அவங்க கஸ்டமர்ஸ் என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலர் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம்.
ஆ.
இது ஒரு அதே மாதிரி இது ஒரு டிசைனு.
சரி சரி சரி. ஆ ஆ.
இதுங்க
அது எடுங்க வெளில.
இது ஒரு டிசைனு.
ம் ம்.
எங்கள்கிட்ட எல்லாம் நாங்கள் வந்து கலர்ஸ் வச்சுருக்கோம், டிசைன்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் பிளாக் வேண்டாம் பிளாக் கொடுக்கலாம். அவங்க என்ன கலர் சூஸ் பண்ணுறாங்களோ அந்த கலர் நாங்கள் அடித்து கொடுப்போம் உங்களுக்கு.
சரி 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 சரி.
இதில் கலர்ஸ் இந்த டிசைன் ஒன்று இருக்குது. அது இது இது ஒரு டிசைன் இருக்குது. இதுங்க இது அம்பர்லா கட்டிங் இது.
ம். அம்பர்லா கட்டிங்குது.
ஆமாம்,
ம்
ஃபுல்லாக நாலு டிசைன் ஃபுல்லாக வந்த டிசைன் இப்போ வந்துருக்குது.
ம் ம் ம்.
இந்த வாரம் இறங்குன டிசைன் இது. நாலு
சரி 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 சரி. இதுலேயும் கலர்ஸ் இருக்கா?
எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்குது பை. எல் என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலர் நாங்கள் எல்லாமே அடித்து அடித்து கொடுக்குறோம் அவங்களுக்கு.
வேணுனாலும் அடித்து கொடுப்பீங்க. இல்லை எனக்கு இந்த வ- இந்த ஜிகினா வேணாம், இந்த மினுக்கு வேணாம், இந்த கல் வேணாம்.
அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு நாங்கள் கஸ்டம் பண்ணி கொடுப்போம்.
ஆ சரி சரி.
எங்களுக்கு நாங்கள் அங்கேயும் அடித்து கொடுக்குறோம் அவங்களுக்கு. இது ஃபுல்லாக டிசைன் போட்டிருக்கோம் பாருங்கள்.
ஆ
உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்குது. என்னங்க
அது சரி. இது என்ன டிஃப்ரெண்ட் கிளாத் அது?
டிஃப்ரெண்ட் கிளாத் இது.
ம் ம்.
இது ஆஸ் கிரே கலர் மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து ஒரே கலர்ஸ் மட்டும் தான் இல்லை, பிளாக் மட்டும் தான் இல்லை.
சரி சரி சரி.
அதே மாதிரி இதை பாருங்கள், கையில் வந்து இது கேட்குறாங்க, எலாஸ்டிக் வச்சு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி கலாஸ் எலாஸ்டிக் வச்சு சிஃபான் கிளாத் கொடுத்துக்குது.
ஆ ஆ. அவங்களுக்காக உள்ளது. ம் ம் ம்.
ஸோ துணி வந்து ஜூம் துணி, ஆனால் இந்த இடத்துல வைக்கிறது வந்து சிஃபான் கிளாத்தில் வச்சு இது கொடுத்துருக்கு உங்களுக்கு.
ஆ ஆ.
கோட் டைப் இது, அட்டாச் தான் உங்களுக்கு.
அது சரி அது சரி. ஆ ஆ ஆ.
இது தனியாக இருக்காது, அட்டாச் இது உங்களுக்கு.
சரி சரி சரி. ஆ.
இதில் ரெண்டு கலர் இருக்குது. இதில் இது ஒரு கலரு, இந்த சாண்டல் கலர் ஒன்று சேம் அதே தான் உங்களுக்கு.
அது சரி அது சரி. ம் ம். அது சரி.
இது நல்லா இருக்குது.
ம்
அதே இது ஒரு கலர் இருக்குது. இது ஒரு மாடலு. இது பிளாக் மட்டும். இது இது கோட், இது அதே மாதிரி கோட் டைப் தான்.
ம் ம்.
இது உள்ளக்கு வந்து புர்கா கிளாத் கொடுத்துருப்பாங்க, வெளியே வந்து கோட் டைப் இது.
ஆ ஆ. ம். அது சரி அது சரி.
இது ஒரு டிசைன். இது
ம்.
இந்த டிசைன் பார்த்தீங்களா, வித்தியாசமான டிசைன் இது.
ஆ ஆ.
இது கிளாத்து இந்த மாதிரி கிளாத் நல்லா இருக்குது. இது அம்பர்லா தான். இது எல்லா சைஸும் இருக்குதுல்ல.
அது சரி, அது சரி. ஆ ஆ ஆ. அது என்ன இப்போ பக்கத்தில் உள்ளது?
இது வந்து ஜூம் கிளாத்து கலரு ஃபில், ஜூம் கிளாத்தில் கலரு ஃபில் உள்ளது.
ஆ ஆ. அது சரி, அது சரி.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதுலேயும்
ஆ, இது கோட் மாடல் தான். கீழே ஃப்ரில் கொடுத்துட்டீங்களா?
இது நார்மல் தான். இது சும்மா இது இதுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ.
அது டிசைனுக்காக மேலே ஷிஃபான் கொடுத்து இருக்க மேலே ஷிஃபான் துணியை கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
அது உள்ள ஸ்டோன் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஜூம் கிளாத் கொடுத்துருக்காங்க.
அது சரி, அது சரி. இதுலேயும் எல்லா கலர் இருக்கா?
எல்லா கலரும் இருக்குது. இல்லை கலர் கொடுக்கலாம் போய், அவங்க கேட்டால் அவங்கள்ட்ட கேட்டு கஸ்டம் பண்ணி கொடுக்கலாம் போய், கலர் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
ஆ. சரி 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 சரி.
இது பாருங்கள், இது சூப்பர் டிசைன் இதுதான்.
ஆ ஆ.
இது அம்பர்லா கட்டிங் தான். இது
ம் ம். அது சரி.
இது அம்பர்லா கட்டிங் தான் இது உங்களுக்கு. இதுலேயும் இருக்குது உங்களுக்கு. இது ஃபுல்லாக எல்லாமே வந்து புது மாடல், புதுசாக வந்து இறங்க, புதுசாக வந்து எல்லாமே இறங்குற டிசைன் தான் எல்லாமே.
அப்படி.
இது வந்து நார்மல் டைப். இது இது எப்படின்னா கை மட்டும் தான் ஸ்டோன், ஒன்லி பிளாக்கு, கையில் மட்டும் ஸ்டோனு.
ஆ. கை மட்டும். ஆ. சரி சரி சரி.
பிளாக் ஸ்டோன் மட்டும் தான் பெரும்பாலும் வச்சுருப்பேன். இதில் கலர் கேட்டால் அவங்களுக்கு கலர் செஞ்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு.
ஆ. அது சரி சரி.
இதில் ஒரு நாலஞ்சு டிசைன் இருக்குது. இது ஒரு டிசைனு இதுங்க, இது ஒரு டிசைனு, இந்த டிசைன் ஒன்று இருக்குது.
ஆ.
ஆனால் துணி வந்து நிதா கிளாத் நல்ல கிளாத்து உங்களுக்கு.
நீதா துணி. சரி சரி. ஆ.
இது இது ஓப்பன். இது
அது சரி.
பெரியவங்க போடுவாங்கல்ல, அவங்களுக்கு ஓப்பனுக்காக சும்மா ஓப்பன் மட்டும் எடுத்து வச்சுக்கிறது.
ஆ. ஓ. அது சரி. சென்டரில் மட்டும் கல் கொடுத்து வச்சு.
சென்டரில் மட்டும் கட்டிங் போட்டு சும்மா கல் வச்சுக்கிறது, ஓப்பன் இருக்குது.
சரி சரி.
பாய் பாய் எல்லாம் ஷால் பாய் தான்.
இது என்ன பாய் இதெல்லாம் வச்சுருக்கீங்க? ஆ.
எல்லாமே வந்து பனியன் கிளாத் ஷால். நாம புர்கா ஷால். நீங்கள் எங்கிட்ட புர்கா பார்க்கலாம், அப்படியே திரும்பி புர்காவுக்கு நான் ஷால் எடுத்துடலாம்.
ஆ. சரி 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 சரி. எல்லாம் ஆ ஆ எல்லா கலர்ஸ்லேயும் எல்லா டிசைன்லேயும்
எல்லாம் ஒரே செட்டப்பாக வச்சுருக்குது. ஃபுல்லாக எல்லா கலர்ஸும் எல்லா இதுவும் வந்துக்குது. இருந்துருங்க இந்த டிசைனை
ஆ ட்ரெண்டி கலெக்ஷன்லாம் வச்சுருக்கீங்க.
ட்ரெண்டிங் கலெக்ஷன் இதை பாருங்கள்.
ம்.
பனியன் கிளாத் இது.
ஆ ஆ ஆ.
ஆனால் இது டிசைன் பிளாக். இதில் பத்து கலர் வருது ஃபுல்லாக ஜீனாக வச்ச மாதிரி.
அது சரி, அது சரி. ஆ. இது எல்லா கலரும் இருக்குது.
இதில் இருந்துருக்கு, இதில் பத்து கலர் இருக்குது. வந்துருங்க,
ஆ.
ஒயிட்டு, க்ரீனு, நேவி ப்ளூ, அழகான ஹார்லிக்ஸ் கலர், சூப்பர் கலர்.
ம்
இந்த கலர் எப்படி இருக்குண்டு
ம்.
இந்த இதெல்லாம் இந்த புர்காவை போட்டுன்னு வச்சுங்களேன், சும்மா இந்த புர்காவை போட்டு காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
முறுக்காக போட்டு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும் இந்த இது. இதுலேயே வந்து கலர்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு, எல்லா கலர்ஸும் இருக்குதுங்க.
ம். ஆ.
கிரே, பிளாக்கு, அதே மாதிரி வேறு வேறு டிசைன் நிறைய டிசைன் இருக்குதுங்க.
அது சரி. ஆ.
அதே மாதிரி இந்த பிளாக்லேயே பிளாக் செல்ஃப் டிசைன் மாதிரி வரும்.
ம்.
பிளாக்லேயே பிளாக் செல்ஃப் டிசைன் இருக்குது. இதுலேயும் பத்து பத்து டிசைன் கொடுப்பாங்க.
அது சரி, அது சரி. ஆ.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைனு.
ம் ம்.
இதெல்லாம் அதே மாதிரி சிஃபான் கிளாத்து நிறைய கேட்டு வர்றாங்க. அந்த சிஃபான் கிளாத்தில் வந்து சைடில் மட்டும் தான் கல் இருக்கும்.
அது சரி. ஆ.
நிறைய நம்மள்ட்ட வந்து சால்ஸ் கலெக்ஷன் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது.
ம் ம் ம்.
இது ஃபுல்லாக சால் தான். நீங்கள் வந்தால் அல்லான்னு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு புர்கா பார்த்து புர்காக்கு என்ன தேவையோ அது வந்துருங்க.
ம் ம்.
இது ஷிஃபானில் வந்து பார்டர் மட்டும் தான் உங்களுக்கு கல்.
ம் ம் ம்.
இதுதான் இந்த சைடில் மட்டும் தான் கல் கொடுப்பாங்க. இது இது ஒரு டிசைனுக்கு.
அது சரி, அது சரி.
இதுலேயே பிளாக்ல ஒன்று போட்டிருப்பாங்க, அது சூப்பராக இருக்கும். இந்த வேறு பாருங்க இந்த டிசைனு பிளாக். இது எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இது நல்லாயிருக்கும்.
ம். இது சாஃப்ட் கிளாத்து.
சாஃப்ட் கிளாத் எல்லாம் சிஃபான் கிளாத் மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்கும். இது
ம் ம் ம்.
பியூர் பிளாக். நிறைய பிளாக் கேட்குறாங்கல்ல, அதனால் பிளாக் டிசைன் இந்த மாதிரி டிசைன் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ.
அது இன்னொரு டிசைன் காட்டுறாங்க, அது நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் நிறைய வந்துக்குது பை.
ஆ, வந்தால் எடுத்துக்கலாம். கரெக்ட்.
ஃபுல்லாக வந்தால் நீங்கள் எது வேணாலும் தேடி எடுத்துக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன் வச்சுக்குது
ஆ ஆ.
உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒன்று ஒன்று மாதிரி வச்சுருப்போம் உங்களுக்கு. இது இருங்க ஃபுல்லாக எல்லா டிசைனும் எல்லா கிளாத்தும் எல்லாம் கலந்து இருக்கும்.
ம். இது என்ன எடுங்க? இது இந்த இது இந்த இந்த கோல்டு கலர். ஆ ஆ.
இதா
இது என்ன கிளாத்து?
இது ஷிஃபான் கிளாத் தான்.
ம்.
சூப்பர் டிசைனாக செலக்ட் பண்ணிக்க போய் நீங்கள்.
நான் அது கீழேயே பார்த்தேன். இதில் எத்தனை கலர் இருக்குது பாய்?
இதில் ஒரு அஞ்சு பத்து கிலோ வரும் பையில்.
ஆ ஆ
இதில் எல்லாத்துலேயும் பத்து பத்து கிலோ வரும் பாய். எல்லா டிசைன்லேயும் பத்து பத்து கிலோ வரும்.
ஆ ஆ.
இது ஒரு கலர் இருக்குது. இதில் டார்க் கலரு லைட் கலர் எல்லாம் மிக்ஸ் ஆகி உள்ள உள்ள அப்படியே ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு.
இருக்கு இருக்கா? சரி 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 சரி.
எல்லாமே வந்து பார்த்தா எடுக்கலாம் உங்களுக்கு. வந்துருங்க. அதில் லைட் கலர் இது ஒரு கலர் வரும் உங்களுக்கு.
ஆ.
இது பாருங்க, இது மெரூன். ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல இந்த பிளாக்லேயே மெரூன்.
ஆமாம்.
இது சூப்பரான மெரூன்.
சரி சரி சரி.
இது அழகான மெரூனாக இருக்குது. ம் மெரூன் கலர், டார்க் கலர். இது நம்ம பிளாக் பார்த்தோம், அதுலேயே இது மெரூனு.
ம்
இதுலேயே மெரூன் இருக்குது. அப்புறம் அந்த ரெட்டு இருக்குது, லைட்டாக ஹார்லிக்ஸ் கலர் இருக்குது.
ம்.
எல்லா டிசைனும் இங்கே இருக்குது. பத்தில் ஃபுல்லாக இது ஃபுல்லாக ஷால் தான். நீங்கள் வந்து இல்லாத வேண்டிய மாதிரி ஷால் எடுத்துக்கலாம். அது நம்ம அபுதாபி முன்னால இது பார்க்கறதுக்கு முதல்ல அபுதாபி முன்னால் அவ்வளோ ஜாமான் இருக்குது.
ஆ.